வரலாற்றில் இன்று. இன்று உலக அன்னையர் தினம். தாயின் ஆரோக்கியம், கல்வி, பொருளாதார வாய்ப்பு போன்ற சிறந்த வசதிகளை சிறந்து மேம்படுத்துவதே இத்தினத்தின் நோக்கமாகும். இன்று உலக தலாசிமா நோய் தினம். தலாசிமா என்கிற நோய் குழந்தைகளுக்கு பிறவிலேயே ஏற்படக்கூடிய ஓர் நோயாகும். இத்தினத்தின் முக்கிய நோக்கமானது தலாசிமா நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதே. இன்று உலக கருப்பை புற்றுநோய் நாள். கருப்பை புற்றுநோய் என்பது நோயின் குறிப்பாக தீங்கு விளைவிக்கும் மற்றும் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட வடிவமாகும். கருப்பை புற்றுநோய் கருப்பையில் ஏற்படுகிறது. பெண்களின் மனித முட்டை செல்களை கொண்ட சாக் போன்ற கட்டமைப்புகள் பல சிக்கல்களை ஏற்படுத்துகின்றன. கருப்பை புற்றுநோய் ஒரு பெரிய நோயாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் உலகளவில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இறப்புகளுக்கு காரணமாக அமைகிறது. இந்த நிலையில் உள்ள பெண்களின் அவல நிலையை எடுத்துரைத்து நம்பிக்கை அளிக்கும் உலகளாவிய முயற்சியே இன்றைய நாளாகும். உலக செஞ்சிலுவை மற்றும் செம்பிறை நாள் இன்று. நமது சர்வதேச செஞ்சிலுவை மற்றும் செஞ்சிலுவை இயக்கத்தின் தனித்துவத்தை ஒற்றுமையை கொண்டாடக்கூடிய உலகளாவிய நாள் இன்று. அமைதிக்கான முதல் நோபல் பரிசு பெற்ற செஞ்சிலுவை சங்கத்தின் நிறுவனரான ஜூன் ஹென்றி அவர்களின் பிறந்த நாள் வரலாற்றில் இன்று. கொக்கோ கோலா குளிர்பானம் அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் இன்று. ஹாலிவுட் திரைப்பட நிறுவனமான பாராமவுண்ட் பிக்சர்ஸ் நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் இன்று. ருமேனியாவில் பொதுவுடைமை கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாள் வரலாற்றில் இன்று. பெரியம்மை நோய் உலகம் முழுவதும் முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டதாக உலக சுகாதார நிறுவனம் அறிவித்த நாள் இன்று. தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவர் வி பி சித்தன் அவர்களின் நினைவு நாள் வரலாற்றில் இன்று. பிரபல தமிழ் எழுத்தாளரும் பேச்சாளருமான வலம்புரி ஜான் அவர்களின் நினைவு நாள் வரலாற்றில்.